வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோல திரு.அருணகிரிநாதர் அவர்கள் தமிழ் கடவுள் முருக பெருமானின் அம்சமான சேவலை போற்றி பாடிய பதினொன்று சேவல் விருத்தம் பாடல்களை பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோவுக்குள்ள போகலாம். முதலில் விநாயகரை போற்றி பாடுதல். கொந்தார் குழல்வரி வண்டோ லிடுமியல் கொண்டேள் இசைமருளக் குதலை மொழிந்தருள் கவுரி சுதந்தரி குமரன் இதம் பெருபொன் செந்தா மரைகணம் நந்தா வனமுள செந்தூர் எங்குமுளான் திலக மயிலில் வரு குமரன் வரிசை பெறு சேவல் தனைப்பாட வந்தே சமர்பொரு மிண்டாகிய. முதலில் விநாயகரை போற்றி பாடுதல். கய மாமுகனைக் கோரி வன் கோடொன்றை முடித்து பாரதம் மாமேருவில் எழுதி பைந்தார் கொடு பல ராவணன் அன்பொடு பணி சிவலிங்கமதை பார்மிசை வைத்த விநாயகன் முக்கட் பரமன் துணையாமே. பாடல் ஒன்று. உலகில் அனு தினமும் வரும் அடியவர்கள் இடரகல உரிய பரகதிதே ரியவே உரகமணி என உழலும் இருவினையும் முறைப்படவும் இருள்கள் மிடி கெட அருளியே கலகமிடும் அலகை குரல் மிகுபணிகள் வலிமையோடு கடின முறவரில் அவைகளைக் கண்ணைப் பிடுங்கியுடல் தன்னை பிளந்து சிறகை கொட்டி நின்றாட்டுமாம். மலைகள் நெருநெரு நிரண அலைகள் சுவரிட அசுரர் மடியாயில் கடவு முருகன் மகுடவட கிரியலைய மலையுமுலை வனிதை குரவரசையின மகள் அவளுடன் சிலைக்குலிசன் மகள் மருவு புயநிலகு சரவணச் சிறுவனையன் விருவ விரகிர் சிறுமிசையில் வெகுசினமோடு அடியுதவும் ஆறுமுகவன் சேவல் திருத்துவசமே. பாடல் இரண்டு. எரியனைய வியனவரம் உலகழுது பலபிரமா ராட்சதர்கள் மிண்டுகள் செய்யும் ஏவர் பசாச்சு நனி பெயர் பசாச்சு கொலை ஈன பசாச்சு களையும் கரிமுருடு பெரியமலை பனையெனவும் முனையினுயர் ககனமுற நிமிரும் வெங்கட் கடிகளையும் மடமடன மருகி அலறிட உகிர் கரத்தடர்த்து கொத்துமாம். தரணிபல இடமென்பன மதகரிகள் தரிகள் பணி சமணர் கிடுகிடன நடனம் தண்டைகள் சிலம்புகள் கலிங்கலி எனச் சிறிய சரண அழகொடு புரியும் வேள். திரிபுரம தெரியநகை புரியுமிறை யவன் மறைகள். தெரியுமரன் உதவு குமரன். திமிரதின கரமுருக சரவண பவன்குகன். சேவல் திருத்துவசமே. பாடல் மூன்று. கரிமுரட்டி வலை கயிறெடுத்து இருப்பர். களை இருக்கியம் முறைத்துக் கலகமிட்டு யமன் முற்கரமுறத் தொடருமக் காலத்தில் வேலுமயிலும் குருபரக்குகனும் அப்பொழுதில் நட்புடன் வரக் குரலொலித்து அடியர் இடரைக் குலைத்தலறு மூக்கிற் சினப்பேய்களைக் கொத்தி வட்டத்தில் முட்ட வருமாம். அரிய கொற்கையனுடரு கருகும்பெ பகையுர் பனமுறை ததமிகவுமே. அமணரைக் கழுவில் வைத்த வறுமை பொடிதரித் தவனி மேய்த்திட அருளதார். சிரபுரத் தவதரித்த அவமுதத்தினமணிச் சிவிகை பெற்றனிய தமிழைச் சிவனைய புறவிரி துறை செய்விற் பலனிகர். சேவல் திருத்துவசமே. பாடல் நான்கு. அச்சப்படக்குரல் முழக்கிப் பகட்டியல் அரிக்கொட்டமிட்டமரிடும் அற்பக் குரப்பலிகள் வெட்டுக்கள் பட்டுக்கடை அருக்குழைகளைக் கொத்தியே பிச்சுச் சினத்து தரி எட்டு திசை பலிகள் இட்டு கொதித்து விரலே பெற்றுச் சுடர் சிறகு தட்டிக் குதித்தியல் பெறக் கொக்கரித்து வருமாம். பொய்ச் சித்திரப் பலவும் உட்கத் திரைச்சலதி புற்றைக் கருத்தையில் விடும். புத்தி பிரியத்தன் வெகுவித்தை குணக்கடல் புகழ்ச்செட்டி சுப்பிரமணியன் செச்சை புயத்தன் நவரத்ன கிரீடத்தன் மொழி தித்திக்கு முத்தமிழினை தெரியவரு பொதிகை மலை முனிவர் குறைத்தவன். சேவல் திருத்துவசமே. பாடல் ஐந்து. தானா இடும்பு செய்ய மோகினி இடாகினி தரித்த வேதாள பூதம் சர்வ சூனியமும் அங்கிரியினால் துதரித் தடிந்து சந்தோடமுறவே கோனாகி மகவானும் வானாள வானாடர் குலவு சிறை வீழாட்ட குலகிரிகள் அசுரர்களை பொடியாக வெஞ்சிறைகள் கொட்டி எட்டிக் கூவுமாம். மானாகம் அக்கருகு மானுடையன் நிறுத்தமிடு மாதேவன் நற்குருபரன் வானீரம் அவனியழல் காலாய் நவக்கிரகம் வாழ்நாள் அனைத்தும் அவனாம். சேனாபதி தலைவன் வேதா வினைச்சிரைசை தேவாதி கட்கரசுகள் ஏனான மைக்கடலின் மீனானவர்க்கு இனியன். சேவல் திருத்துவசமே. பாடல் ஆறு. பங்கமாகிய விட புயங்கமா படமது பறித்து சிவத்தருந்திப் பகிரண்ட முழுதும் பறந்து நிறுத்தங்கள் புரி பச்சை கலாப மயிலை துங்கமாயன் புற்றுவன் போர் தொடர்ந்து வரு தொடரும் பிரேத பூத தொகுதிகள் பசாசிகள் நிசாசரர் அடங்கலும் துண்டப்படக் கொத்துமாம். மங்கை யாமளை குமரி கங்கை மாலினி கவுரி வஞ்சினான் முகிவராகி மலையரையன் உதவமலை திருமுலையில் ஒழுகுபால் மகிழ அமுதுண்ட பாலன் செங்கணன் மதலையிடம் இங்குளான் என்னும் நரசிங்கமாய் இரணியனுடல் சிந்த உகீரிற்கொடு பிளந்தமால் மருமகன் சேவல் திருத்துவசமே. பாடல் ஏழு. வீரான காரிகதி முன்னோடி பின்னோடி வெங்கட் குறும்புகள் தரும் விடுபேய்கள் ஏகழுவன் கொலை சாவு கொள்ளிவாய் வெம்பேய் களை துரத்திப் பேரான சரவண பவா என்ன மந்திரம் பேசி யுச்சாடனத்தார் பிடர் பிடித்துக் கொத்தி நகநதியை நாலுற வீச்சு கழித்தாடுமாம். மாறாத முயலகன் வயிற்றுவலி குன்மம் மகோதரம் பெருவியாதி வாதப்பித்தன் சிலேர் பனங்கொட்ட முதலான வல்ல பிணிகளை மாற்றியே சீராத ஓராறு திருமுக மலர்ந்தடியர் சித்தத்திருக்கும் முருகன் சிலைகள் உருவிடயிலை விடுகுமர குருபரன் சேவல் திருத்துவசமே. பாடல் எட்டு. வந்தார் பரிக்குமம் மீண்டுவகை தண்டதரன் வலிய தூதுவர் பில்லி பேய் வஞ்சினார் பேதுரு மகாபூதம் அஞ்சிட வாயினும் காலினாலும் பந்தாடியே மிதித்துக் கொட்டி வளவைசெம் பவளமா கதிகாசமா பசுஞ்சிறை தலமிசை தனியயிர் குமரனைப் பார்த்து அன்புறக் கூவுமாம். முந்தாகம பலகை சங்காத மத்தர்தோழ முன்பேறு முத்தி முருகன் முதுகானகத்து எய்னர் பண்டோடு அயிர்கணை முனிந்தே தொடுத்த சிறுவன் சிந்தா குலத்தையடர் கந்தா என பரவு சித்தர்க்கு இறங்கு ஆறுமுகன் செயவெற்றி வேள்புனிதன் நளினத்தன் முடிகுற்றி சேவல் திருத்துவசமே. பாடல் ஒன்பது. உருவாய் எவர்க்கு நினை வரிதாய் அனைத்துலகும் உளதாய் உயிர் குயிரதாய் உணர்வாய் விரிப்பரிய உரைதேர் பரப்பிரம ஒளியாய் அருட்பொருளதாய் வருமீசனை களப முகன் ஆதரித்திசையை பலமாய் மதிக்க வருமுன் வளருமுருகனைக் கொண்டு தரணிவலம் வந்தான் முன் வைகு மயிலை புகழுமாம். குரு மாமணித்திரள் கொழிக்கும் புனர்கடம் குன்று தோராடல் பழனம் குழவு பழமுதிர் சோலை ஆவினன்குடி பரன் குன்றிடம் திருவேரகம் திரை ஆழிமுத்தை தரங்கக்கை சிந்தித் தெரித்திடின் செந்திநகர்வாழ் திடமுடைய அடியர் தொழு பழையவன் குலவுற்ற சேவல் திருத்துவசமே. பாடல் பத்து.
மகரசல நிதுசுவர உரகபதி முடிபதர. மலைகள் கிடுகிடு கிடனவே. மகுடகுட வடசிகரி முகடு படபட படென. மதகரிகள் உயிர் சிதறவே. ககன முதல் அண்டங்கள் கண்ட துண்டப்படக். கர்ச்சித் திரைத்தலறியே. காரையாழின் நகரர் மாறை பிளந்து. சிறகை கொட்டி நின்றாடுமாம். சுகவிமலை அமலைபறை இமயவரை தருகுமறை. துடியடைய நகை யசலையாள். சுதன் முருகன் மதுரமொழி உழைவனிதை. இபவ நிதை துணைவன் எனது இதய நிலையோன். திகுட திகு ததுதிகுட தகுடதித குடதிகுட. செக்கண செகக்கணென. திருநடனம் இடுமயிலில் வருகுமர குருபரன். சேவல் திருத்துவசமே. பாடல் பதினொன்று. பூவிலியன் வாசவன் முராரி முனிவோர் அமரர். பூசனை செய்வோர் மகிழவே. பூதரமும் எழுகடலும் ஆட அமுதூர. அனுபோக பதினாலு உலகமும். தாவு புகழ் மீறிட நிசாசரர்கள் மாளவரு. தான தவநூல் தழையவே. தாழ் வலியதான பல பேய்கள் அஞ்சச் சிறகு கொட்டிக் குரல் பயிலுமாம். காவுகனி வாழை புளி மாவொடியர் தாழை கமு. காடவிகள் பரவு நடனக். காரணமெய்யான பரி சீரண வராசனக். கனகமயில் வாகனன் அடல். சேவகன் இராசத இலக்கண உமைக்கொரு. சிகாமணி சரோருக முகச். சீதள குமார கிருபாகர மனோகரன். சேவல் திருத்துவசமே.
வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.